மனித தோல் மூன்று அடுக்குகளாக இருக்கும். அவை மேல்தோல், நடுத்தோல் மற்றும் உள்தோல் போன்றவை. அந்த மேல் தோலில்தான் புதிய செல்கள் உருவாகி பழைய செல்கள் விழுகின்றன. அந்த புதிய செல்களை உருவாக்கும் சக்தி வைட்டமின் -A கொடுக்கிறது. அதாவது வைட்டமின் -A தோலில் பழைய செல்களை அகற்றி புதிய ஆரோக்கியமான செல்களை உருவாக்கி தோலினை மீண்டும் வளர்க்கும் சக்தி கொண்டது. ஆனால் அந்த தோல் ஆரோக்கியமாக, பளபளப்பாக, மென்மையாக இருக்க வேண்டுமென்றால் வைட்டமின் -A சத்து அவசியம். வைட்டமின் -A உடலுக்குள் சென்றதும் அது ரெட்டினால் என்ற வடிவமாக மாறுகிறது. இந்த ரெட்டினால் தான் தோலில் செல்களை புதிதாக உருவாக்க செய்யும். அதாவது தோல் தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்வதற்கு வைட்டமின் -A முக்கிய பங்கு வகிக்கிறது. இதனால் தோலில் வரும் கருமை, காய்ச்சல், சுருக்கம், வயது அடையாளம் போன்றவை குறைகின்றன. வைட்டமின் -A பொதுவாக ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் கொண்டது. அது தோலை நச்சுப் பொருட்களிலிருந்து பாதுகாக்கிறது. வைட்டமின் -A இரண்டு முக்கியமான மூலங்களின் மூலம் கிடைக்கிறது. அவை மிருக இறைச்சி, பால், வெண்ணெய், முட்டை, மீன், கல்லீரல், தாவர இறைச்சிகள், கேரட், பப்பாளி, முருங்கை, வெண்டைக்காய் போன்றவற்றில். வைட்டமின் -A குறைபாடு வந்தால் தோல்கள் உலர்ந்து போகும். சிலருக்கு தோலில் சுரண்டல், கசப்பு, வறட்சி, புண்கள், பொடுகு போன்ற பிரச்சனைகள் வரும். முகத்தில் ஒளிவீச்சு குறையும். சில நேரங்களில் காயம் ஆறாமலும் தோல் கிழிந்து வலியுடன் இருக்கும். இது எல்லாம் வைட்டமின் -A குறைவின் அடையாளங்கள். இப்பொழுது பலர் வைட்டமின் -A cream அல்லது எண்ணெய் பயன்படுத்துகின்றனர். அவற்றில் ரெட்டினால் அல்லது ரெட்டினாய்க் அமிலம் போன்ற பொருட்கள் இருக்கும். இது தோலின் நேரடியாக செல் வளர்ச்சியை தூண்டும்.
ஆனாலும் எல்லோருக்கும் ஒரே மாதிரியான தோல்கள் இல்லை. சிலருக்கு மென்மையான, சிலருக்கு கரடுமுரடான தோல்கள் இருக்கும். அதனால் மருத்துவரின் ஆலோசனைப்படி மருந்துகளை பயன்படுத்துவது நல்லது. தோல் ஆரோக்கியமாக இருக்க சில வழிகள். குறைந்தது ஏழு மணி நேரமாவது தூங்குங்கள். வெயிலுக்கு போகுவதற்கு முன்னால் பாதுகாப்பு கிரீம்களை தடவுங்கள். கொழுப்பு உணவு, எண்ணெய் பொரியல், பீட்சா, கூல்ட்ரிங்க்ஸ் ஆகியவற்றை குறையுங்கள். நிறைய தண்ணீர் குடியுங்கள். கீரை, காய்கறி, பழம் சாப்பிடுங்கள். வைட்டமின் ஏ மற்றும் வைட்டமின் இ சேர்ந்து எடுத்தால் தோலுக்கு இரட்டிப்பு பாதுகாப்பு தரும்.